ஷைத்தான் அல்லாஹ் தஆலா Qur'anல இந்த வஸ்வாஸ் என்ற கட்டத்துல மாட்டிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஃபிக்ராவுக்கு வரும் வரைக்கும், எதுக்கு வரும் வரைக்கும், சிந்தனை என்ற எண்ணம் வரும் வரைக்கும் இடையில அவன் படுத்துற பாட்டுக்கு அல்லாஹ் நிறைய வசனங்கள் சொல்றான். இவன் சும்மா வரமாட்டான். அதாவது நீங்க இப்படியே போய்கிட்டிருக்கிறீங்க, எப்ப நீங்க திரும்பி பார்ப்பீங்க? ஆயிரம் விஷயம் உங்களுக்கு பக்கத்தால போகும். ஆனா ஒருத்தன் கொடி காட்டுவான், அவனை நீங்க பாப்பீங்க. ஒருத்தன் கை காட்டுவான், அவனை என்ன செய்வீங்க? பாப்பீங்க. உங்களை எப்படியெல்லாம் திசை சீட்டி அடிக்கணும், கை தட்டணும், ஏதாவது செஞ்சா தான் நீங்க பாப்பீங்க. இதுக்கு சைத்தான் என்னென்னதெல்லாம் என்ன செய்வான் செய்வான் என்பதற்கு அல்லாஹ் Qur'anல சொல்ற வசனங்கள்ல மிக பிரதானமான வசனங்கள் உண்டு. தஸீன், ஸய்யன லஹும், தஸீன் ஜீனா, அலங்காரம் ஆக்குவது. அலங்காரமாக்கு, உண்மையிலே அது அலங்காரம் அல்ல, உண்மையிலேயே அது அலங்காரம் அல்ல. ஆனா அலங்காரத்தை உங்களுக்கு என்ன செய்வான் சைத்தான்? கொண்டு வருவான். கொண்டு வரலாம். ஏன்? நீங்க கண்ணால பாக்குறதுக்கு முன்னால இந்த சிந்தனை உங்களுக்கு வந்தா தானே கண்ணால பாப்பீங்க. அந்த சிந்தனை அழகுபடுத்தினா பாக்குறது அழகா இருக்குமா இருக்காதா? இருக்கும். மெஜிக்காரனுக்கு முன்னால் அகப்பட்டவன் மாதிரி தான். அதுக்கு முன்னால் அவன் அழகுபடுத்துவான். சைத்தான் என்ன செய்வான்? அழகுபடுத்துவான். எல்லா விஷயத்தையும் அழகுபடுத்துவான். சைத்தானுடைய மிகப்பெரிய அலங்காரமாக சைத்தான் ஆண்களுக்கு யூஸ் பண்ணுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது எது? சொத்தா பெண்ணா? பெண். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ஹரஜத்தில் மர்ஆ, பெண் வீட்டை விட்டு சொன்னால், வெளியே சென்றால் இஸ்தஷ்ரஃபஹ ஷைத்தான். இஸ்திஷ்ராஃப்ண்டா என்ன? மேற்பார்வை, இஷ்ராஃப், முஷ்ரிஃப். ஷைத்தான் இப்படி பாப்பானா? விளங்கிட்டா? ஷைத்தான் பாப்பானா? ஏன்? அந்த பெண் நல்லா தான் போவான், இவனை வச்சு யார் யார் என்ன செய்யலாம், நாசமாக்கலாம் அப்படி என்று இந்த பெண்ணை வைத்து யார் யாரை தவற வைக்கலாம் என்பதை ஷைத்தான் இஸ்திஷ்ராஃப் பண்ணுவான். அந்த நபர்கள் போனால் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும், நம்மளே வழிகெடுக்கிறதுக்கு நாங்க தேவையில்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, எங்களுடைய மதுகல எங்களுக்கு வர முன்னால அழகுபடுத்துவான் சைத்தான். வேறொரு சப்ஜெக்ட் நம்மளுக்கு முன்னால வந்துருக்கு, நம்ம திசை திரும்பிடுவோம். நாங்க என்ன செஞ்சிருவோம்? திசை திரும்புவோம். இது சைத்தான் அந்த வேலையை என்ன செய்வான்? செய்வான். அதுக்கு பேர் என்ன? தசீன். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல ஜீனத்தாக படைத்திருக்கிறான். இந்த உலகத்தை எல்லாவற்றையும் ஜீனத்தாக படைத்திருக்கிறான். ஆனா அந்த ஜீனத்தை சைத்தான் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? ஹலாலா அனுபவிக்கணும், ஹலாலா அனுபவிக்கணும். ஹராம அல்லாஹ் தஆலா வெறுக்க சொல்றான் உள்ளத்தால. சைத்தான் என்ன செய்வான்? அதை என்ன செய்வான்? பன்மடங்காக அழகுபடுத்தி காட்டுவான். தசீன். இந்த ஜீனத்தை சைத்தான் ஏற்படுத்தி அழகுறச் செய்து எங்களை வீழ செய்யும். முதல் விஷயம் அல்லாஹ் தஆலா சொல்றான் தசீன். இரண்டாவது Qur'an, அதாவது முதல் கட்டம் நான் சொல்லிட்டேன், நஃப்ஹு, நஃப்ஸு, ஹம்ஸு, இதெல்லாம் ஆரம்ப கட்டம். ரெண்டாவது ஃபிக்ராவை கொண்டு வரதுக்கு இடையில நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா தசீன், அழகுபடுத்தல். இன்னும் சொல்ல இஸ்திஹ்வாத். Qur'an அல்லாஹ் தஆலா சொல்றான் என்னது? இஸ்தஹ்வத அலைஹிம். அதான் இஸ்திஹ்வாத் என்று சொன்னால் காதுகளையும் கண்களையும் மயக்கிறது என்று அர்த்தம். காதுகளையும் கண்களையும் மயக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த காதுகளையும் கண்களையும் மயக்கிற என்பதற்கு ஷைத்தான் எவ்வளவு ட்ரை பண்ணணும். நீங்க நல்லவராக இருந்தா உங்களே ட்ரை பண்ண இயலாது. அவனுக்கு ஜுந்திருக்கு, அவனுக்கு ஜுந்த், ஹிஸ்பு ஷைத்தான். ஷைத்தான் வழிகெடுத்து 400 பேரை வச்சிருப்பானா இல்லையா? பக்கத்துல வச்சிருப்பான். அந்த டீம் உங்களுக்கு இறங்கும். அந்த டீம் ஃபீல்டுக்கு என்ன செய்யும்? நீங்க நல்லா போனாலும், உங்களோட காதை நீங்க அடைச்சிருந்தாலும், கண்ணை பொத்தி இருந்தாலும் டீமை என்ன செய்யும்? ஷைத்தான் இறக்கி விடுவான். எப்படி உங்கள் காதுகளுக்கு வந்து சேருவது, எங்க எப்படி உங்கள் கண்களுக்கு வந்து அதனாலதான் அர்ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி ஃபல்யன்துர் இலா மை யுஹாலில். அதாவது ஒரு மனிதன் தனது சகோதரனுடைய முறை மேல தான் வாழ்வான், அவனுடைய போக்குல தான் இருக்கிறான். எனவே யாரோட நட்பு கொள்கிறார் என்பதை அவர் என்ன செய்து கொள்ளட்டும், பார்த்துக் கொள்ளட்டும். ஏன் நீங்க கெட்டவரோட நட்பு கொண்டீங்கன்னு சொன்னா சைத்தானுடைய மெம்பர் உங்களுக்கு பக்கத்துல வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப வழி தவறுது அவனுக்கு லேசி. ஆளை கொண்டு வந்து உங்களுக்கு நட்பாக்குற வேலையெல்லாம் அவனுக்கு இல்லாம அவன் தான் பக்கத்துல இருக்கிறானே. நீங்க கிராத்து கேட்டுட்டு இருப்பீங்க, அவன் ரேடியோ ஆன் பண்ணி என்னது பாட்டை கேட்டுக்கிட்டு இருப்பான். பாட்டை கேட்டா பக்கத்துல ஜுந்த் என்ன செய்யுது, சைத்தானுடைய படை பக்கத்துல தான் இருக்கு. இந்த மாதிரி இருந்தா நீங்க வழி தவறுவதற்கான வாய்ப்பு என்னது அதிகம் என்பது நம்ம புரிஞ்சோம். சைத்தானுடைய ஹிஸ்ப், சைத்தானுடைய ஹிஸ்ப். இதனாலதான் நம்ம துவால பார்க்கிறோம். அதாவது சைத்தான் ஹுதூர் ஆகுவதை விட்டும் நாம் பாதுகாவல் தேடுகிறோம். இங்க ஹுதூர் ஆகிற என்றது என்னன்னு சொன்னால், சைத்தானும் சைத்தானுடைய படையினரும் தனது சதிகளால் எங்களை என்ன செய்யறது, நெருங்குவது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, தசீன் வழி அழகுபடுத்தல், இஸ்திஹ்வாத். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் தாலா இந்த ஷைத்தான் மனிதனை வழிதவர செய்யக்கூடிய விஷயங்கள்ல அச்சமுறுத்தல் ஒன்றை சொல்லுகிறான் அல்லாஹ் தாலா. இன்ன ஷைத்தான யஇதுகுமுல் ஃபக்ர், அதாவது ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை எச்சரிக்கிறான். வறுமை எங்கேயாவது உங்களுக்கு முன்னுக்கால வந்து நல்ல விஷயத்துக்கு குறுக்கா நிக்குதுன்னு சொன்னா யாருடைய வேலை அது? ஷைத்தானுடைய வேலை. ஷைத்தானுடைய வேலை. சில பலகீனமான எண்ணங்கள் உங்கள்கிட்ட இருக்கு, பலகீனமான அப்படி ஓட்டங்கள், அதை ஷைத்தான் ஸ்ட்ராங்கா கொண்டு வந்து வைப்பான். ஷைத்தான் என்ன செய்வான்? இது பவர்ஃபுல், இது நீ முட்டுச்சுன்னா முடிஞ்சுது அப்படின்னு என்ன செய்வான், கொண்டு வந்து வைப்பான். அன்புள்ள சகோதரர்களை, சைத்தானுடைய மிக முக்கியமான பகுதி, அதாவது நீங்க திரும்பி போற மாதிரியான வேலைகளை சைத்தான் என்ன செய்வான், சில பலகீனமான விஷயங்கள் ஒரு பெரிய ஒரு அம்சமாக சைத்தான் கொண்டு வந்து முன்னால வைப்பான். இதெல்லாம் சைத்தான் நீங்க அந்த ஃபிக்ராவாக சிந்தனையாக மாறுவதற்கு சைத்தான் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படி என்று சொல்லி என்ன, அதாவது நாங்க குர்ஆனிலே என்ன செய்யறோம், இந்த வசனங்களை பார்க்கிறோம்.